ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கருவேப்பிலை வந்து பறிக்க போகிறோம். பறிச்சுட்டும் வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது மட்டும் பாருங்களேன். நாட்டு கருவேப்பிலை சும்மா ஃப்ரெஷ்ஷாக அந்த பூவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த கருவேப்பிலையில தான் நான் வந்து பொடி செய்ய போகிறேன். ஸோ யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் கேளுங்க. நான் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் தாரேன் நண்பர்களே. ஃபஸ்ட் டைம் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ ரொம்ப ரேட்டுக்கெலாம் கொடுக்க போகிறது கிடையாது. 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த சிஸ்டர் எனக்கு கம்மியாக கேட்டாங்க. அதனால் நான் வந்து 100 கிராம் 40 ரூபாய்க்கு தான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் வேறு யாருக்கெல்லாம் கருவேப்பிலை பொடி வேணுமோ கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு 2 வீக்கு முன்னாடி சொன்னாவே நான் வந்து ரெடி பண்ணி தந்துடுறேன். ஏன்னா அப்பப்போக்கு எடுத்து அப்பப்போக்கு செய்வேன். ஃப்ரெஷ்ஷாக வேணால் எடுத்து தான் அப்பப்போக்கு வீட்டுக்குள்ளேயே காய போடுவேன். ஸோ காய போடுறது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். நான் எப்படி செய்கிறேங்கிற முத கொண்டு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். எப்படி போடுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். எப்படி பண்ணலான்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
நானும் பாப்பாவும் சேர்ந்து இந்த இதை வந்து உருவி போட்டாச்சு. எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குன்னு பாருங்களேன். நல்லா உருவியாச்சு. ஸோ ஒரு சிஸ்டர் மட்டும் கேட்டிருந்தனால அவங்களுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நான் வந்து உருவி வச்சுருக்கிறேன். காய போட்டு இந்த எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை வந்து கொஞ்சம் சட்டியில் போட்டு லைட்டாக சூடேற்றி வச்சிட்டோம்னா மணம் சூப்பராக இருக்கும். அவங்க சமையலுக்குனாலும் சரி, இல்லை ஹேர் க்ரோத்துனாலும் சரி, யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெயிலையும் போட்டு நம்ம வந்து காய்ச்சி தலையில் தேய்ச்சிக்கலாம். ஸோ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பொடி சூப்பராக ஆக்கி வச்சுட்டேன். 1க்கு 2-3 தடவை நான் அரைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.